வாங்கம்மா.
வண்டியில ஏறுங்க. எங்க வீட்டுக்கார விடுங்க, நாங்க வரோம். எங்க வீட்டுக்கார விடுங்க, நாங்க வரோம்.
வெயிட்
எங்க வீட்டுக்கார விடுங்க, நான் தான், நான் யாரு? வண்டி முன்னாடி படல, வண்டி முன்னாடி படு.
தூத்துக்குடி மாவட்ட திமுக நிர்வாகி கங்கை ஆதித்தன் என்பவரை மணல் திருட்டு வழக்கில் போலீசார் கைது செய்ய வந்தபோது வடிவேலு காமெடியில் வருவது போன்று அனைத்து ஆடைகளையும் அவிழ்த்துவிட்டு நிர்வாணமாய் நின்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் நான்குநேரி பகுதியில் அமைந்துள்ள வெங்கட்ராயபுரம் குளத்தில் மணல் திருடப்படுவதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. அதையடுத்து இரவு ரோந்தில் இருந்த காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற நிலையில் அங்கு ஜேசிபி மற்றும் இருசக்கர வாகன உதவியுடன் மணல் திருட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள் காவல்துறையினரை கண்டதுமே வாகனங்களை அங்கேயே விட்டுவிட்டு தலைதெறிக்க ஓடியுள்ளனர். பின்னர் அனைத்து வாகனத்தையும் பறிமுதல் செய்த போலீசார் மணல் திருட்டில் ஈடுபட்டது திமுகவை சேர்ந்த கங்கை ஆதித்தன் என்பதை உறுதி செய்தனர். அதைத் தொடர்ந்து அவரை கைது செய்ய இன்று அதிகாலை தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் உள்ள வீட்டிற்கு போலீசார் சென்ற நிலையில் அவர்களை கண்டதும் வீட்டை பூட்டிக் கொண்டு உள்ளே இருந்த கங்கை ஆதித்தன் கைது நடவடிக்கையில் இருந்து தப்பிக்க ஆடைகளை அனைத்தையும் அவிழ்த்துவிட்டு நிர்வாணமாக நின்று கொண்டு காவல்துறையினருக்கு சவால் விடுத்துள்ளார். இது ஒருபுறம் இருக்க, ஜாடிக்கேற்ற மூடி என்பது போல் கணவரின் கைது நடவடிக்கையை தடுக்க குற்றம் சாட்டப்பட்டவரின் மனைவி அவரது குழந்தைகளை போலீஸ் ஜீப் முன் படுக்க சொல்லி வற்புறுத்தியது மட்டுமல்லாமல் ஐயோ தனது கணவரை கொல்ல போறாங்களே என டிசைன் டிசைனாக கதைகளை அளந்து விட்டார். இருப்பினும் விடாப்பிடியாக அங்கேயே நின்ற போலீசார் பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு கங்கை ஆதித்யனை கைது செய்தனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது. இவர் மீது ஏற்கனவே ஆறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
வாங்கம்மா.
வண்டியில ஏறுங்க. எங்க வீட்டுக்கார விடுங்க, நாங்க வரோம். எங்க வீட்டுக்கார விடுங்க, நாங்க வரோம்.
வெயிட்
எங்க வீட்டுக்கார விடுங்க, நான் தான், நான் யாரு? வண்டி முன்னாடி படல, வண்டி முன்னாடி படு. எனக்கு வெளியில போய் சார்.
அப்படிலாம் கிடையாது. வீட்டுக்குள்ள எல்லா பவரும் இருக்குமா, அதிகாரம் இருக்குமா?
வீட்டுக்குள்ள வரதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? என் பி- என் பிள்ளை- சரி, என் வீட்டுக்காரரை அனுப்ப முடியாது.
அப்படிங்கன்னா இங்க பாருங்க, இப்ப உங்க புருஷன் வந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்க புருஷன் நான்
இத்தனை பேரு, இத்தனை பேரு. என் வீட்டுக்காரரை நீங்க கொன்னுட்டேனா? இந்த ஜெயராஜ் பெலிக்ஸ் தான் கொலை நடந்துச்சு.
நாங்க அப்படிலாம் அப்படிலாம் நாங்க அப்படிலாம் கொல்ல மாட்டோமா?
ஜெயராஜ் பெலிக்ஸ் கொலை நடந்த மாதிரி என் வீட்டுக்கார கொல்ல போறீங்க. நான் அனுப்ப மாட்டேன். நான் டிஹெச் ஆபீஸ்ல போய் இன்னைக்கு ப- அதுக்காக என் வீட்டுக்கார பிடிக்க கூடாது.
நீங்க போங்க, பெட்டிஷன் கொடுங்கன்னு சொல்றேன். புருஷன் உள்ள இருந்துட்டே வீட்டை லாக் பண்ணிட்டு இல்ல இல்லன்றீங்க. நீங்க ஏன் போய் சொல்றீங்க?
நீங்க என்ன அரசு என்ன
நான் உங்களை அரெஸ்ட் பண்ண, நான் உங்க புருஷன் தான் அரெஸ்ட் பண்ண ஸ்டார்டிங் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
சார், வண்டி நிறுத்தது கொம்பமா போறீங்க.
ஆ ஆ
உங்க ஸ்டேஷன்ல இருந்து, விஜயநாராயண ஸ்டேஷன்ல இருந்து வண்டியை அராஜகமா தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம்
இல்ல வண்டியில அப்படி யாருன்னா நானே என் பிள்ளைகள் வாரோம். நான் அனுப்ப முடியாது. நீங்க ஜெயராஜ் பெலிக்ஸ கொன்ன மாதிரி கொன்னுருவீங்க.
நீங்க வேற நீங்க வேற வண்டியில வாங்க, இன்னொரு இன்னொரு வண்டி ரெடி பண்ணுங்க.
இல்ல, நாங்க இந்த வண்டியில தான் வருவோம். என் வீட்டுக்கார விட்டுருங்க.
பாருங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.